பண்ணுறாங்க, நம்மளும் பண்ணுவோம் அப்படின்ட்டு நம்மளோட phone வாங்கியாச்சு. ஃபோனை வாங்கி அதுக்கு ஒரு கவர் போட்டுருவோம். கவருக்குள்ளே வச்சுருவோம். தண்ணி கிண்ணி பட்டுச்சுன்னா அடுத்தவங்க ஃபோனை வாங்கிட்டு வந்துருப்போம்ல. ஸோ கவர் போட்டாச்சு. கவர் போட்டு நல்லா சேஃப்டியாக வச்சாச்சு. அடுத்தது கிளாஸ் வைக்கணும். ஓகே, ஓகே, நம்மளும் என்ன பண்ண போகிறோம்னா, எல்லோரும் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறாங்க, நம்மளும் லைவாகவே போடுவோம் அப்படின்ட்டு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அடுத்தது பாட்டில் வச்சாச்சு. அதுக்கு வாட்ரு ஊற்றிடுவோம். நம்ம வீட்டிலலாம் ஃப்ரிட்ஜே கிடையாது. ஸோ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, வாட்ரு நார்மல் வாட்ரு தான் ஊற்ற போகிறோம். ஓகே, நார்மல் வாட்ரு ஊற்றியாச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம்? ஃபஸ்ட்டு எக்ஸ்பெரிமெண்ட் வந்து சால்ட். ஓகேயா, சால்ட்டை வச்சு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுவோம். சால்ட்டை வச்சு எப்படி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, டிங் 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 கிண்டி விட்டாச்சு. கிண்டி விட்டதுக்கப்புறம் எல்லாருக்கும் நல்லா தெளிவாக இருக்குது, நம்மளுக்கு மட்டும் தெளிவில்லாத மாதிரியே இருக்குது. கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் கொண்டு வரணுமா? ஓகே, நெக்ஸ்ட்டு என்ன பண்ணலாம்? மஞ்சள் போடுவோம். மஞ்சள் போட்டாச்சு. ஓகே, பயங்கரமாக போகுது. மஞ்சள் போட்டு ஒரு கிண்டு கிண்டி விட்டுருவோம். வேகமாக வேகமாக கிண்டினா என்ன வரும்? ஒன்றும் இல்லை. ஓகே, இப்போ நம்ம இதில் கொஞ்சம் போல் சோப்பு பொடியை போடுவோம்.
சோப்பு பொடி போடவும் என்ன கலராக மாறுது அப்படின்னு பார்க்கணும். என்ன கலர் ஆயிடுச்சு உங்களுக்கு ஏதாவது தெரியுதா? கலர் சேஞ்ச் ஆகுறது. மஞ்சள் பொடி, மஞ்சள் பொடி, சோப்பு பொடி. சூப்பர். ஓகே, நைஸ், நல்லா வந்திருக்குல. சூப்பர். கலரே சேஞ்ச் ஆயிடுச்சு, ரெட் ஆயிடுச்சு, ரெட் கலராக மாறிடுச்சு. அதே எப்படி மாறிடுச்சு பார்த்தீங்களா? ரெட் கலராக மாறிடுச்சு. ஓகே, நம்ம எக்ஸ்பெரிமெண்ட்டு நல்லாவே வந்துச்சு, சூப்பராக வந்துருச்சு. நெக்ஸ்ட் அது என்ன கலராக சேஞ்ச் ஆகுதுன்னு பார்ப்போம், வெயிட் பண்ணுவோம். The next experiment, அடுத்த எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுவோம். ஓகே, நெக்ஸ்ட் எக்ஸ்பெரிமெண்ட்டுக்கும் அதே மாதிரி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா வாட்ரு ஊற்றுறோம். ஊற்றியாச்சு. அடுத்து இப்போ எங்கே ஹரிஜாண்டல் வச்சா வர மாட்டேங்கிடுச்சு. தீப்பெட்டி வச்சு நம்ம பொறுத்த போகிறோம்.
என்னப்பா நீங்கள் பிடிக்க மாட்டேங்கிறீங்க? மேலே உள்ளதை கட் பண்ணியிருக்கணுமோ? அவங்களுக்கெல்லாம் எரிஞ்சிச்சு. சண்டை ஓடிட்டுருக்க வேண்டியிருக்கு வேற. இப்போ ஹரிஜாண்டல் கொடுக்கலாம்ல. Okay, experiment started. தண்ணியை தாண்டி கீழே போகுதா? அவங்களுக்கெல்லாம் போகலை, நம்மளுக்கு போகுதா அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இப்போ ஏம்மா பார்ப்போமா? தண்ணி இருக்கிற வரைக்கும் எரியுது, தண்ணிக்கு மேலே மட்டும்தான் எரியுது. தண்ணி இருக்கிற வரைக்கும் அதுக்கு கீழே போக மாட்டேங்குது. இதுலேருந்து அவங்களுக்கு என்ன தெரியுது? எப்பயுமே எப்படி இருக்கணும்? கூலாக இருக்கணும். ஓகேங்களா? கூலாக இருந்தோம் அப்படின்னாலே எல்லா பிரச்சனையும் நம்மளை பக்கத்துலேயே வராது. எதுக்கு எடுத்தாலும் டென்ஷன் ஆகக்கூடாது. ஓகேங்களா? பார்த்தீங்களா? தண்ணி இருக்கிற வரைக்கும் அது எரியவே இல்லை. இதுலேருந்து உங்களுக்கு என்ன தெரியுது? நம்ம எப்பயுமே எப்படி இருக்கணும்? கூலாகவே தான் இருக்கணும். கூலாக இருந்தோம்னா எந்த இதுவும் நம்மளை அட்டாக் பண்ணாது அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சு போச்சு. எப்போ பார்த்தாலும் ஹாட்டாக இருந்தோம் அப்படின்னா டக்கு டக்கு டக்குன்னு எல்லாமே சேர்ந்து நம்மளை அட்டாக் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. எதையும் பற்றி கவலைப்படாமல் நம்ம பாட்டு கூலாக இருந்தோம்னா நம்மளை பற்றி எந்த பிரச்சனையும் இல்லாமல் அவங்க பாட்டுக்கு இருப்பாங்க. சூப்பர், நல்லா இருந்துச்சு உண்மையிலே. இதெல்லாம் செய்யும்போது நல்லாயிருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.